திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து ஆங்காங்கே நாடுகளுக்கிடையிலே நடைபெறுகின்ற யுத்தங்கள் தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. சில நாடுகளில் புதிதாக யுத்தங்களும் ஆரம்பித்திருக்கிறது. ஏற்கனவே நீடித்து வந்த எல்லை பிரச்சனை நிமித்தமாக நாடுகளுக்கிடையிலே உண்டாகிற யுத்தங்கள், போர்கள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளாக சொல்லப்படுகிற கம்போடியாவிற்கும் தாய்லாந்துக்கும் இடையிலே போர் மூண்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரு நாடுகளும் தங்களுடைய எல்லைகளை பகிர்ந்துள்ளன. கடந்த நாளிலே ஏற்கனவே நீடித்து வந்த எல்லை பகுதியிலே ஒரு கோவில் நிமித்தமாக உண்டாயிருந்த பிரச்சனை தற்போது மோதலாக வெடித்து அது போராக மாறியிருக்கிறது. அங்குள்ள எல்லை பகுதியில் உள்ள இராணுவ வீரர்கள் ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் துப்பாக்கி சூடை நிகழ்த்தி இருக்கிறார்கள். தாய்லாந்தின் மீது, கம்போடியாவின் மீது தாய்லாந்து போர் விமானங்கள் மூலமாகவும் இன்னமும் கடுமையான ஆயுதங்கள் மூலமாகவும் துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் அதிகரித்து இவைகள் நிமித்தமாக 14 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, 1 லட்சம் பேர் அந்த பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அங்கே ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவி வருகிறது. தாய்லாந்துக்கும் கம்போடியாவிற்கும் இடையிலே நீடித்து வருகிற இந்த எல்லை பிரச்சனை தீர ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக இந்த யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ண ஜெபிக்க இருக்கிறோம். தாய்லாந்தினுடைய எல்லை பகுதியிலே சுரின் என்று சொல்லப்படுகிற மாகாணமும், அதே போல ஓட்டர் மிஞ்சே என்கிற பகுதியானது கம்போடியாவின் எல்லை பகுதியிலும் அமைந்திருக்கிறது. இந்த இரு பகுதிகளுக்கும் இடையிலேதான் இப்பொழுது தாக்குதல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தாய்லாந்து கம்போடியாவின் மீது பீரங்கிகளை கொண்டும் போர் விமானங்களை கொண்டும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்கள் இன்னமும் அதிகரிக்காமல் இருக்க, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருக்க, உயிரிழப்புகள் தடுத்து நிறுத்தப்பட, சமாதான சூழ்நிலை உண்டாக, நாடுகளுக்கிடையிலே நடைபெறுகின்ற யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ண கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசங்களுக்கிடையிலே நடைபெறுகின்ற யுத்தங்களை ஓய பண்ணி சமாதான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். குறிப்பாக தாய்லாந்துக்கும் கம்போடியாவிற்கும் எல்லை பகுதியிலே நடைபெற்று வருகிற தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தாமே மனமிறங்கி இந்த சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தாய்லாந்தும் கம்போடியாவும் தங்களுடைய எல்லை பகுதியிலே தங்களுடைய எல்லை பகுதியை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற அதே சூழ்நிலையில் தொடர்ந்து நடைபெறுகின்ற இந்த தாக்குதல்களால் இதுவரை 14 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்பா. மத ரீதியான, இன ரீதியான எந்த வன்முறையும் தாக்குதல்களும் தேசங்களுக்கிடையே நடைபெறாதபடி நல்ல சமாதான சூழ்நிலை கட்டளையிட ஜெபிக்கிறோம். என் தேவன் தாமே நீர் சமாதானத்தை கொடுத்து இரு நாடுகளுக்கு இடையிலே வன்முறையை, இரத்தம் சிந்துதலை, தீவிரவாதத்தை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சத்துருக்கள் அழிக்கப்பட இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்க, நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.